அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. இன்றைக்கி மார்னிங் ஒரு நண்பர் ஒரு கொஷினை ரைஸ் பண்ணார் என்கிட்ட. அவர் கேட்ட கொஷின் வந்து, கொஷின் இல்லை, ஒரு சஜஷன் சொன்னார். சார், உங்கள் டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் குரூப்பில் இப்போ பழனியப்பன் இல்லையா அப்படின்னாரு. நான் கேட்டேன், என்ன சார் புதுசாக கேட்குறீங்க? அவர் தான் நம்ம நீக்கிட்டோம் இல்லையா? நீக்கிட்டோம், புதுசாக வந்து மேட்டூர் சரவணனை நம்ம நியமிச்சிருக்கோமே, நீங்கள் சங்கத்தை நம்ம குழுவை வாட்ச் பண்ணலையான்னு கேட்டேன் நான். அதுக்கு அவர் சொன்னது வந்து, சரி சார், ஈரோடு பழனியப்பனை வந்து நீங்கள் தான் பெருமையாக பேசுனீங்க. அவர் வந்து ஏதோ ஒரு மூலையில் ஈரோட்டில் இருந்தார். அவரை தமிழ்நாட்டுக்கு வெளிக்கொண்டு வந்ததே வந்து நீங்கள் தான். நீங்கள் தான் அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனீங்க. இப்போ நீங்களே வந்து அவருடைய செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீக்கிட்டீங்க. இப்போ வந்து மேட்டூர் சரவணனை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவரை நீங்கள் வந்து இரும்பு மனிதர் சொல்லிட்டு புகழ் பாடுறீங்க. ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நபர் ஒருத்தர், யாரோ ஒருத்தர், அவர் அன்னை தெரசாக்கு ஈக்குவலாக செம்ம இது பண்ணி பேசுகிறாரு. அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட தனிநபரை அந்த மாதிரி புகழ்ந்து பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னார். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் என்னார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஈரோடு பழனியப்பனை வந்து நம்ம தலைவர் பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் நான் சொல்லிட்டேன். அது வந்து அவருடைய ஆணவத்தனமான போக்கு, அதிகார துஷ்பிரயோகம், கருத்து சுதந்திரம் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் யாருமே வந்து சுதந்திரமாக எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அவர் ஏற்றுக்க மாட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் சொல்லுவார். அவர் தான் வந்து அதிமேதாவின்ற மாதிரி சொல்லுவார். கூட பயணிக்கிற நம்ம எல்லாருமே வந்து கேலிபர் இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு அவரே பப்ளிக்கில் எத்தனை முறை சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நம்ம தலைவராக ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஒரு தலைவர்னு சொன்னால் அதுக்கு உண்டான ஒரு குவாலிட்டி இருக்கணும். எல்லாரையும் அரவணைச்சுன்னு போகிற தன்மை இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அகங்காரம், ஆணவம் இருக்கவே கூடாது. வந்து யூனிக் எக்ஸ்போர்ட்டு நிறுவனத்தினுடைய அந்த அதில் ஏமாந்த நிறைய பேருடைய விஷயத்தை கையில் எடுத்து, என்னுடைய தனிப்பட்ட வங்கி கணக்கில் பணத்தை அனுப்புங்க, நான் உங்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன், நீங்கள் இழந்த பணத்தை நான் வாங்கி தரேன்ற மாதிரி ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்தாரு. அது எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் சொன்னோம், சார், நீங்கள் ஆசியா ஒன்லி பழனியப்பன்ன்ற முறையில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, அதை பற்றி கேட்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. ஆனால் வந்து சங்கத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்துட்டு நீங்கள் இது போல் இதெல்லாம் பொய்யான வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு மக்களை ஏமாற்றாதீங்க. உங்களோட சொந்த வங்கி கணக்கில் பணத்தை வர வைக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு அது. நீங்கள் வந்து யூனிக் எக்ஸ்போர்ட்டில் ஏமாந்த நபர்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொன்னால் EOW ஆஃபீஸருக்கு அதுக்கு சட்டம் இருக்குது சார். எல்லோரும் அதில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நான் மீட்டு எடுத்து கொடுத்துருவேன், உங்களுக்கு மீட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதியை எப்படி தரீங்க? நீங்கள் எதை பேஸ் பண்ணி தரீங்க? அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு பொய்யான வாக்குறுதி தராதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னால் அவர் ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு மேலேயும் வந்து அவர் சங்கத்தில் வச்சுருந்தா நம்ம சங்கத்துக்கு வந்து கெட்ட பேர். ஏன்னா சங்கத்து பேரை சொல்லி தான் அவர் பணத்தை வசூல் பண்ணார். அதனால தான் வந்து நம்ம அவரை நீக்கணும். இது எல்லாருக்கும் தெரியும். நிறைய முறை நான் வந்து சொல்லிட்டேன். நம்ம இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம பேசிட்டோம், நம்ம வீடியோ போட்டுட்டோம். அப்புறம் அவர் கேட்குறாரு, சார், தனிப்பட்ட மனிதனுக்கு இந்த மாதிரி இந்த இரும்பு மனிதர் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஏன் புகார் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த குழுவில் வந்து அப்ஜெக்ஷன் சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழுவில் வாட்ஸ்அப் குரூப்பில் சும்மா சாதாரணமாக பார்வையாளராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இது போல் ஒரு அப்ஜெக்ஷன்லாம் சொல்லுவாங்க, இது போல் வந்து ஒரு ப்ராப்ளத்தெல்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க. ஆனால் ப்ராப்பராக சங்கத்தில் நம்ம பணியாற்றணும், நம்ம சேவை மனப்பான்மையோடு அதில் இணையணும்னு சொல்லிட்டு சந்தா கட்டி உறுப்பினர் ஆகிறாங்க இல்லையா, அவங்க யாருமே அந்த மாதிரி கொஷின் எழுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த சங்கத்துடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு நம்ம செயல்பாடு நல்லா இருக்குது, நல்லா இந்த சங்கத்தில் இணைஞ்சால் நம்மளுக்கு பெருமை மட்டும் இல்லை, நம்மளுக்கு நாளைக்கு நம்ம சந்ததியினருக்கே வந்து ஒரு பயனுள்ளதாக அமையும், இந்த சங்கத்துடைய செயற்குழு வீரர்கள் எல்லாம் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்தை வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க சேர்றாங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டு கேட்பேன், நான் சாதாரணமாக எனக்கு ஃபோன் பண்ணி லைனில் வருவாங்க இல்லையா, சார் உங்கள் சங்கத்தில் நான் உறுப்பினராக சேரணும், அதுக்கு என்ன செய்யணும்னு. நான் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கேட்குற கொஷின் அதுதான், சார் என்ன காரணத்தால் நீங்கள் எங்கள் சங்கத்தில் சேர விரும்புகிறீங்க அதை கேட்பேன். அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, சார் நான் ஆரம்பத்துலேருந்தே குழுவை வாட்ச் பண்ணுறேன், ரொம்ப சிறப்பாக செய்கிறீங்க, நீங்கள் வந்து ஈரோடு பழனியப்பனை வந்து நீக்கினது ஒரு நல்ல செயல் சார், அது வரைக்கும் நாங்கள் யாரும் வந்து இதை அவ்வளோவா நாங்கள் கவனிக்கலை, அவரை நீக்கி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்கள் சங்கத்தை நல்லா ரினியூவல் பண்ணி புனரமைச்சு நீங்கள் நம்ம மேட்டூர் சரவணனை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அவருடைய செயல்பாடெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, அதனால தான் சார் நான் சேரணும்னு நினைக்கிறேன் அப்படி சொல்கிறாங்க. அப்படி சொல்லி தான் ஒவ்வொருத்தரும் சேர்றாங்க. ஏன்னா எல்லாருடைய நம்ம கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பியிருக்கோம் நாங்கள். யார் யார் நம்ம சங்கத்தில் உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்க, சந்தா கட்டி இணைஞ்சிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் எல்லா பதிவு எல்லாருமே வந்து நம்ம குரூப்பில் போடுறோம். நீங்கள் ஒன்றா கூட அவங்ககிட்ட கேட்டுங்க, ஃபோன் பண்ணி கேட்டுங்க, எதனால் இந்த குரூப்பில் சேர்ந்தீங்கன்னு கேட்டுங்க நீங்கள், அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்பை சாதாரணமாக வந்து ஒரு எப்பாச்சும் ஒரு டைம் பாஸுக்காக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க, ஏன் தனிப்பட்ட மனிதரை நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு. குரூப்பை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்க யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, ஓகே, நீங்கள் மெம்பராக சேர்ந்துட்டு சந்தை கட்டி மெம்பராக சேர்ந்துட்டு கேட்டால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இப்படி கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் அவர்கிட்ட காலைல கேட்டதுக்கு அவர்கிட்ட பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் குழுவில் பகிர்றதுக்கு காரணம் வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். ஏன்னா இது போல் சந்தேகம் வந்து மற்றவங்களுக்கு வரலாம் இல்லையா, அதனால தான் அந்த குழுவில் நான் பதிவிடுறேன். மேலும் தலைவர் சரவணனை பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். அவர் சேலம் மாவட்டத்தில் ஒரு முதியோர் இல்லம் அண்டு பார்வையற்றோர் இல்லம்னு சொல்லிட்டு ரெண்டு இல்லத்தை வந்து இவர் கேர்டேக்கராக இருக்கார். அந்த ரெண்டு அனாதை விடுதிகளுக்கு வந்து இவர் நிறைய சேவையெல்லாம் செஞ்சுருக்காரு. இவர் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் அந்த இல்லத்தில் இவர் உள்ளே நடந்து போனாவே சரவணன் தான் வராருன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் வந்து சரவணன் சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பார்வையற்றோர் வந்து இவர் உள்ளே நடந்து போனாவே அந்த சத்தத்தை வச்சே வந்து கேட்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த இல்லத்துக்கு எத்தனை முறை போயிருப்பார், எவ்வளோ சேவை மனப்பான்மையோடு அவர் செயல்பட்டிருப்பார், இதெல்லாம் பாருங்கள் நீங்கள். அதுதான் நான் சொன்னேன், குழுவை ஒழுங்காக கவனிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவரை பற்றி தெரியும். அதனால் அனாவசியமாக வந்து ஒரு மனித நியாயம் இல்லாமல் யாரும் இந்த கேள்வி கேட்காதீங்க. அவரை ஏன் நீங்கள் இரும்பு மனிதர் மதர் தெரசாக்கு ஈக்குவலாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தயவுசெய்து கேட்காதீங்க. அது வந்து நீங்கள் குழுவை வாட்ச் பண்ணிட்டு நீங்களாக தெரிஞ்சுக்கிங்க. ஓகே. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, ஒரு மாபெரும் தலைவர் இருந்தார். அவர் யூனிட்டிக்காக ஒற்றுமைக்காக எவ்வளோ பாடுபட்டாருன்றது அந்த காலத்து மனிதர்களுக்கு, இப்போ பழைய மனிதர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அவருக்கு வந்து, அதாவது அவர் போராடினார்னா கண்டினியூவாக போராடினார். ஒரு கொஞ்சம் கூட அவர் சளைக்கவே இல்லை. அந்த மாதிரி வந்து அவர் போராடினதால வந்து அவருக்கு வந்து இரும்பு மனிதர், இரும்பு தலையர் அப்படியெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து அவருக்கு பேர் வச்சாங்க. அது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இரும்பு தலையர், இரும்பு மனிதர்கள்லாம் பேர் வச்சாங்க நம்மளோட முன்னோர்கள். அது எதுக்கு வச்சாங்க? அவருடைய செயல்பாடுகளை பார்த்து வச்சாங்க, அவரோட செயல்பாடு பார்த்து வச்சாங்க. அதே போல் அன்னை தெரசா, அன்னை தெரசாவுக்கு அன்னைன்னு ஏன் பேர் வச்சாங்க? தெரசான்றது அவங்களுடைய நேம். அன்னைன்னு எதுக்கு பேர் வச்சாங்க? அவங்களுடைய அந்த சேவை மனப்பான்மை, அந்த கருணை உள்ளம், தாய் உள்ளம். அதாவது அவங்க ஒவ்வொரு மனித நேயத்தோட ஒவ்வொரு மனிதர்கிட்ட அணுகி அவங்க அந்த தாயுள்ளத்தோடு வந்து அவங்களுக்கு சேவை செய்கிறாங்க இல்லையா, அதை பார்த்து தான் அவங்களுக்கு அன்னை தெரசான்னு பேர் வச்சாங்க. அது போல தான் இப்போ நம்ம சரவணனுக்கு ஏன் அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க, ஏன் அவர் அன்னை தெரசா ஈக்குவலாக ஒரு சிலர் பேசுகிறாங்கன்னு சொன்னால், அந்த ஒரு சிலர் ஏன் அன்னை தெரசா ஈக்குவலாக பேசுகிறாங்கன்னு சொன்னால், அவங்க அதை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறாங்க, குரூப்பை கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு நம்ம சரவணன் என்னென்ன செய்கிறாரு, சரவணனோட சேர்ந்து அவங்க டீம் ஃபுல்லாக மேச்சேரி சுரேஷ், கணேசன் சாரு, அப்புறம் நம்ம சேலம் நரசப்பன் சாரு, மகேந்திரன் சாரு, எல்லாம் இவங்க குழுவாக சேர்ந்து எவ்வளவு ஒரு சேவை மனப்பான்மையோடு வேலை செய்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அது குரூப்பை வாட்ச் பண்ணும்போது தான் தெரியும். நம்ம விடோஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய தலைவி மணிமேகலை மேடம் அவங்க குழுவினரோட சேர்ந்து அவங்க வந்து எத்தனை வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்காங்க, அதெல்லாம் குழுவில் இருந்து வாட்ச் பண்ணும்போது தான் தெரியும். சும்மா எப்பாச்சும் ஒரு முறை டைம் பாஸுக்காக குழு ஓப்பன் பண்ணி பேசுகிறவங்க பார்க்குறவங்க மட்டும்தான் இது போல் கொஷினை கேட்பாங்க. இது போல் கொஷின் கேட்குறதுனால குழப்பம்தான் ஏற்படுமே தவிர, ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் வந்து கேட்கல. நல்ல ஒரு வெல் மெச்சூர்டு நீங்கள், ஆனால் வெல் மெச்சூர்டு மாதிரி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. அதே போல் தான் இரும்பு மனிதன் ஏன் பேர் வச்ச அவருக்கு சரவணனுக்குன்னு கேட்டால், அவருடைய அந்த செயல்பாடுகள், அவர் வந்து ஒர்க்கில் ஜாபில் இருக்கார். ஜாப் முடித்து வந்த உடனே அவரோட சொந்த டைமில் அவர் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காரு. எத்தனை இன்றைக்கி யார் யாரை பார்க்கணும், எத்தனை நம்ம முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தின் குடும்பத்துக்கு போயிட்டு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அதே சேவை மனப்பான்மை அவர் பிறவி குணமே நினைக்கிறேன் அவருக்கு. அந்த மாதிரி அவங்க செயல்படுறதுனால வந்து ஓயாமல் உழைக்கிறாரு. அதனால தான் வந்து அவருக்கு வந்து நம்ம செயலாளர் அமல்தாஸ் வந்து அவருக்கு இரும்பு மனிதன் பேர் வச்சாங்க. வைக்கிறவங்க வந்து சும்மா வந்து பெயரளவில் வைக்க மாட்டாங்க, அவருடைய செயல்பாடை கவனித்து அதுக்கப்புறம் தான் வைப்பாங்க. அதுதான் நான் சொன்னேன், இந்த குரூப்பை வந்து யார் வந்து நீங்கள் கரெக்டாக கவனிக்கிறவங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் நம்ம செயல்பாடு என்ன, எதுக்காக இந்த மாதிரி நம்ம அவருக்கு பேர் வச்சுருக்கணும். அதனால் சும்மா மேலோட்டமாக பார்த்து நீங்கள் இது போல் வந்து பேசாமல் சங்கத்துடைய உறுப்பினராக சேர்ந்து நீங்கள் வந்து உரிமையோடு இந்த கொஷினை கேளுங்க, நான் கரெக்டாக பதில் சொல்கிறோம். அதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ கேள்வி கேட்கலாம், அதுக்கு தகுந்த நான் பதில் சொல்லிட்டேன் நான். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், ஈரோடு பழனியப்பன் இன்னும் கூட வந்து அவர் தான் தலைவர் தலைவர்னு சொல்லிக்கிறாரு, அது எப்படி எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நான் கேட்டேன், சார் எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சார் அவர்கிட்ட கேட்கணும், நாங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் தான் கேட்கணும். ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து சங்கத்தை வந்து முறைப்படி சட்ட ரீதியாக சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் சங்கத்தை ரினியூவல் பண்ணியிருக்கோம். சங்கத்தை ரினியூவல் பண்ணி அதில் வந்து நீக்க வேண்டியங்களை நீக்கி சேர்க்க வேண்டியங்களை சேர்த்து நாங்கள் சங்கத்தை ஆடிட்டெல்லாம் பண்ணி ரினியூவல் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட ஃபுல் டாக்குமெண்ட் இருக்குது. நாங்கள் பல வீடியோவில் அந்த டாக்குமெண்ட்டு ப்ரூஃபெல்லாம் நாங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கோம், வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் தான் வந்து அவர்கிட்ட கேட்கணும், ஏன் சார் அவங்க தான் வந்து சங்கத்தை ரினியூவல் பண்ணி புதிய தலைவர் தேர்ந்தெடுத்துட்டாங்களே, நீங்கள் ஏன் என்ன கூட வந்து அந்த மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு அந்த சட்டத்துக்கு உட்பட்டு பேசுகிற தகுதி இல்லையா உங்களுக்குன்னு நீங்கள் கேள்வி கேளுங்க. ஏன்னா அவர் வந்து சட்டத்திற்கு பயந்தவர் இல்லை, சட்டத்தை மதிக்காதவர். சட்டத்தை மதிக்காதவர் அவர் அப்படி தான் பேசுவார். அவர்கிட்ட வேறு என்னத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்கள்? அதுக்கு சட்டம் பதில் சொல்லும். வருங்காலத்தில் போக போக வந்து அவருக்கு சட்டம் தான் பதில் சொல்லும். அதாவது ஒரு ஆணவத்தோடு பேசுகிறாரு அவர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து வந்து காலம் தான் பதில் சொல்லும். அதனால் நீங்கள் தயவுசெய்து கொஷின் கேட்குறவங்க ஒரு மனிதாபிமானத்தோட, நீங்கள் மனித நேயத்தோட கொஷின் கேளுங்க. நீங்கள் இறங்கி வந்து கொஷினை நீங்கள் கேட்கறது மட்டும் நிற்காம எங்களோட சேர்ந்து நீங்கள் சேவை இதில் ஈடுபடுங்க நீங்கள். அப்போ இன்னும் நம்ம சங்கம் வந்து ரொம்ப பலமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் சங்கத்தில் உறுப்பினராக நாங்கள் சேருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எத்தனை பேர் நம்ம வந்து உறுப்பினராக சேர்றோமோ, எவ்வளோ நம்முடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகுதோ அவ்வளோ நம்ம சங்கத்துக்கு பலம் கூடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட நம்ம ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வைக்கிறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும். அவங்க பார்ப்பாங்க, சங்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அதுக்காக தான் வந்து நம்முடைய வெல்ஃபேருக்காக தான் நம்ம வந்து சங்கத்தில் சேருன்னு சொல்கிறோமே தவிர மற்றபடி யாருடைய ஒரு சுய லாபத்துக்காக இல்லை. அந்த மாதிரி சுய லாபத்துக்காக இருக்கிறவங்களெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிட்டோம். இப்போ இதில் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு எந்த ஒரு சுய லாபத்தை இல்லாமல் ஒரு பொதுநல நோக்கத்தோடு செயல்படுறவங்க தான். அது வந்து நீங்கள் குரூப்பை வாட்ச் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் குரூப்பில் வந்து சேருங்க, நம்ம குழுவில் வந்து சேருங்க, சேர்ந்து நம்ம நீங்களும் வந்து சேவை செய்யுங்க. எங்களோட கை கோர்த்து நீங்கள் மக்கள் சேவையில் ஈடுபடுங்க. அப்போ வந்து நம்முடைய பலம் இன்னும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் சந்தா வசூல் பண்ணுறதுக்கு நாங்கள் கேட்கறதுக்கு காரணம் வந்து சந்தா இல்லாமல் எந்த ஒரு சங்கமும் செயல்படாது. சந்தா இல்லாமல் எந்த ஒரு சங்கமும் செயல்படாது. அதாவது நம்ம டைமை ஒதுக்கி நம்ம சேவையில் ஈடுபடுறதே ஒரு பெரிய விஷயம். இதில் எல்லாருமே தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி சங்கத்தை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் சங்கத்தை நம்ம வந்து புதுப்பிக்கணும், அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் ரினியூவல் பண்ணணும், அதுக்கு வந்து ஆடிட் பண்ணணும். இந்த மாதிரி எங்கேயாச்சும் கூட்டம் போடுறோம், அதுக்கு எவ்வளோ செலவாகும், ஏதாச்சும் நம்ம வந்து ஒரு அமைச்சரை வர வைக்கணும், அவங்க நம்மளோட கோரிக்கை அந்த கோரிக்கையெல்லாம் நம்ம வந்து மனுவாக அனுப்பணும். நிறைய செலவு இருக்குது. இது வந்து இந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சங்கத்தை வச்சு நடத்துறவங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ செலவு இருக்குன்னு. அந்த சங்கத்தை சந்தாவே வாங்காமல் சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக ஆரம்பித்து செய்கிறவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சங்கத்தை ப்ராப்பராக நடத்துகிறோம். நம்ம சங்கத்துடைய செயல்பாடுகள் வந்து எல்லாமே டாக்குமெண்டேஷன் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. அதனால் நம்ம சந்தா வசூல் பண்ண தான் செய்வோம். சந்தா வசூல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ரெக்கார்டு இருக்குது, எல்லாத்துக்கும் ப்ராப்பராக நம்ம ரசீது தரோம். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம குழுவில் சேர்ந்து நம்ம இந்த குழுவுடைய ஸ்ட்ரென்த்தை பலப்படுத்துங்க. நம்ம உரிமையை மீட்டெடுப்போம். நம்ம உரிமையை மீட்டெடுத்தால் தான் வந்து நம்முடைய எதிர்கால சந்ததி நம்மளை பாராட்டும், இது நம்மளுக்காக ஒரு குழு உழைச்சாங்க அப்படின்ற பேர் இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.